வேப்பவெட்டுவான்
அது அந்த முன்னுக்கு வேப்பட்டாங்க மாவடி ஓடை.
மாவடி மாவடி ஓட. அதுக்கு அங்கால என்ன ஊர் இருக்கு? அங்கால ஊர்
அதுக்கு அங்கால பூண்டு மாவோடை.
புல். என்ன இவன் மாட்டேன் கலர் வித்தியாசமாக இருக்கா? பெயிண்ட் அடிச்சுக்கான். ஜூமில் போட்டுற 2.5ல. இந்த களிமண்ணில் பார்த்து வீடு யார் யாருக்கு அனுபவங்கள் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ எல்லாம் மாந்தி போயிட்டு வெளில. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மெயினே பார்த்தவங்களுக்குலாம் போர் அடிச்சிடும் போகிறவங்க. அதான் ஊரே காட்டுறேன்னா நம்ம போயிட்டு ஊருக்குள்ளே இறங்கி வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்க. சரியா? இப்போ ஊருக்கு சொன்னா தானே சறுக்குதுடா ரோட்டெல்லாம் அப்படியே தூக்கி போடுது. அப்போ வேறு அதானே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஹெல்பிங் வீடியோ பண்ணுறோன்னு பரவாயில்ல, இப்படி Travel பண்ணுறாங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டம். என்ன சங்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ தூண்டல் போட கிளம்ப போகுதுன்னு நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப வெட்டுவானில் நிற்கும்.
வேப்ப
வேப்பவெட்டுவான் வந்து இப்போ இங்கே பக்கம் அங்கே அடுத்து என்ன ஊரா சொன்னவர் ரெண்டு மூணு ஊர் இருக்குது. நாங்கள் போய்க்கலையே உங்களுக்கு அப்படியே பண்ணுறது.
மறந்து விட்டேன்.
ஏன்னா ஊருங்கிற பேர்லாம் புதுசாக இருக்கா, அதெல்லாம் எங்களுக்கு விளங்குதில்லை என்ன மாதிரி. நம்ம நாங்கள் ஒரு ஊருக்கு போனால் தானே ஞாபகம் வச்சுக்கிட்டு பல ஊர் Mattakalappu ஊர் ஊராச்சுன்னு ஊராக சுற்றி இருக்கோம்.
இல்லாட்டி மட்டும் நான் வச்சுட்டு இங்கே.
அது எந்த ஊருன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பவெட்டுவான். கண்ணாடி தான் நம்ம பெரிய பிரச்சனையாக இருக்கும் போலடா இது. இதுக்கு நீ ஏதாவது செய்யணும் போல இந்த கண்ணாடிக்கு. அப்படிலாம் கிளிக்க தேவையில்லை. நீங்கள் 16,000 ரூபாய் போட்டு வட்டி வைக்க போறேன்னு சொன்னீங்க. வை
இது வட்டி வச்ச கிளாஸ் உள்ள கிளாஸ்
மற்ற கிளாஸ் அவன் பூத கண்ணாடி மாதிரி வெட்டிச்சிக்கான். ஆண்டவா, என்ன கோயில்டா இது?
முருகன் கோயில்.
முருகப்பெருமானே. இந்த ஊரே ஒரு அமைதியாக இருக்குடா ப்ரோ. நம்மளோட ஊர்ல இருந்தால் பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வீடுகளாக இருக்கும்.
இது பக்கத்து ரோடு இல்லை.
பதில ரோடு இல்லை, பதில ரோடு இல்லை, இது வேற ரோடு, வேறு எங்கேயோ ஒரு ஏரியாவுக்கு வந்து வேறு இது. இந்த கேட்போம். ஆனால் இது என்ன ஊர் இது?
வேப்போட்டம்
வேப்பவெட்டுவானே. இதுக்கு அங்கால என்ன ஊர் இருக்கு?
மாவடியோட மாவடியோட
நாவடி மாவடி ஓடனே. சரியா? வேப்பவெட்டுவான் அங்கால மாவடி ஓடை. ஓகே, இந்த போட்டை காட்டுறா ப்ரோ, ஸ்கூல் போட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேப்பவெட்டுவான் தான். இது வேப்பவெட்டுவான் ஸ்கூல். படியாக காடு போகிற அது காட்டில் போகிற அதில் ஒரு பிரச்சனைகள் வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா
வேப்ப வாட்டுவான
வேப்ப வெட்டுவான்ல நிற்கும். இப்போ அந்த இடங்களை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு இந்த இடமெல்லாம். கடும் மழை ஒன்று பெஞ்சு போய் நல்ல காலம் மழைக்கு நாங்கள் படலை. ஒரு இடத்துல கோயிலில் நின்றுட்டோம். வரவு கடையில் பக்கத்தில் அதால் சாப்பாடு பிஸ்கெட்டு தண்ணி போத்தல் வாங்கிட்டு இருந்தோம். திரும்பி ஏதாச்சும் ஒரு இடத்துல நின்று இந்த வீடியோ முடிக்கும்போது சாப்பிடணும் இடத்துலேருந்து. இங்கெல்லாம் கொஞ்சம் வர வர தான் வீடுகள் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இவ்வளோ நேரம் வீடுகளை பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி இருக்குது. இங்கே ஒரு சைட் ஃபுல்லாக வீடாக இருக்குது, இங்கே ஒரு சைட் ஃபுல்லாக வயல். ஆ
ரோடு
ஊருக்கு ரோட்டு ஒன்று போதா? வா, அப்போ ஊருக்குள்ளே போயிட்டு வருவோம் நம்ம. என்ன ஒரு தூண் ஒன்று கட்டிடம் ஒன்று வருது முன்னுக்கு, என்னென்னு பார்த்துருவோம். பழைய வீடுகளா?
இல்லை ரோட்டு
ஊருக்கு போகிறது அதில் போனால் தான் சரி நமக்கு.
அதில் இதில் போய் அதில் ரோட்டு
எங்கே இருக்குது ப்ரோ ரோட்?
ரோட்டு இல்லை.
அதுக்கு ரோட்டு இல்லைடா அதுக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மெயினே பார்த்தவங்களுக்குலாம் போர் அடிச்சிடும் போகிறது. அதான் ஊரே காட்டுறேன்னா நம்ம போயிட்டு ஊருக்குள்ளே இறங்கி வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்க சரியா. இப்போ ஊருக்கு தான் போக போகிறேன். நான் அந்த ரோடு ஒன்று மிஸ் பண்ணிட்டோம். அடுத்த ரோட்டில் போட்டு போவோம். இந்த ரோடு இப்போ எங்கெங்கே போயிட போதோ. ரோட்டே ஒரு மார்க்கமாக தான் இருக்குது, உடஞ்ச போய் கிடக்கு எல்லாம். ஊருக்குள்ளே இறங்கும் போது தான் இப்போ மழை பெய்யுது. எங்கேருந்து மழை பெய்யுதுன்னு தெரியல. களிமண்ணில் வீடு பார்த்து கனகாலம் இல்லை ப்ரோ. காட்டு பீனுக்கு திருப்பி ஜூமில் போடுற 2.5ல். இந்த களிமண்ணில் பார்த்து வீடு யார் யாருக்கு அனுபவங்கள் இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ எல்லாம் மாந்தி போயிட்டு வெளில. ஆனால் இப்போ நாங்கள் வாரோண்டு வேறு யாரும் புதுசாக யூடியூப்பை தொடங்க போகிறோம்ண்டு டைமுக்கு வந்து போங்க. டைமை தாண்டி வந்தீங்கண்டா நம்ம பொறுப்பு கிடையாது. நிறைய பேர் Travel பண்ணி இப்போ வீடியோ போடுறீங்க, சந்தோஷம்தான். இடத்துக்கு ஏற்ற மாதிரி தருணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. எல்லா இடமும் செட் ஆகாது. யானை காலையில் கிடக்கு, யானையெல்லாம் திருடுற இடங்கள் இருக்குது. வாவ், பெரிய பாலம் கொண்டு வருது. குறுக்க சித்தப்பா நிற்காரு.
இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போங்களேன்.
சித்தப்பா தள்ளி போங்களேன். சித்தப்பாவா சித்தியா அது?
உங்க தள்ளி போட்டோம்.
ஐயோ பெரிய கொம்போட நிற்கிதப்பா.
இடையில யானை பெரியப்பா எங்கேருந்து வராது தெரில. டேய் பாலம் போதாடா ப்ரோ, உடஞ்சி கிடக்கு இடையில எங்கேயும். ஏற்றின அப்புறம் தான் தெரியும் போல. ரைட், மழை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சொன்னமே நாங்கள் எங்கே போனாலும் இந்த மழை எங்களை துரத்தி துரத்தி அடிச்சு அடிச்சு விடுதில்லை.
மழை பெய்யுது.
இங்கே பாருங்க, எங்கே போய் நாங்கள் ஒதுங்குறப்ப. மழையில் தப்பெல்லாம் கிடையாது. மழை காலத்தில் வீடு எடுக்க வந்த மாதிரி எங்கெல்லாம் தப்பு. நான் அதைத்தானே ப்ரோ நான் உன்னை சொன்னேன். நான் மழை பெஞ்சா மைக்கு ஃபுல்லாக இங்கே நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேப்பவெட்டுவான் ஊருக்குள்ளே நிற்கும். இப்போ மழை பெஞ்சதை பார்த்தீங்கன்னா ரோட்டெல்லாம் கொஞ்சம் சறுக்குது. கிரவல் ரோட் தானே யாருங்க.
என்ன செஞ்சாரு தூக்கி வச்சு
ஆ சொன்னேன் தானே சறுக்குதுடா ரோட்டெல்லாம் அப்படியே தூக்கி போடுது. அங்கால பக்கம் கொஞ்சம் வெட்டையாக இருக்குது, போனால் பார்ப்போம். My God, என்ன ரோடு நல்ல ரோட்டா இது? எப்படி இருக்குடா ப்ரோ? சாங்கமாக இருக்குது.
இந்த பக்கம் ஒன்று இருக்கு போல, ஒரே வீடு தான் இருக்கு.
இதால் தான் போகணும் இப்போ நம்ம நினைக்கும் பெரும்பாலும். இதால் ரோட்டால் போக இயலாது, உடஞ்சி போய் கிடக்கு எல்லாம். என்ன ரோட்டை உடச்சிருக்கானுங்களா இல்லை மழை பெஞ்சு தள்ளிட்டு போயிருக்காளா முழுதையும்?
பெரிய பள்ளம்
ஆமா தலை இந்த கல்லெல்லாம் டயருக்குள்ளே ஏறுனா கதை முடிஞ்சு.
கொஞ்சம் புது டயர்
அப்போ ஏறாதானே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஹெல்பிங் வீடியோ பண்ணுறவனுக்கெல்லாம் பரவாயில்ல, இப்படி Travel பண்ணுறாங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டம். என்ன எல்லாம் ஒரு புது அனுபவம். இப்போ எங்களையெல்லாம் எந்த ரோட்லையும் ஓட சொல்லுங்க, நாங்கள் ஓடுவோம், அழுக்காமல் ஓடுவோம். நாங்கள் பழைய போயிட்டு அப்படியே சங்கத்தை பார்த்தீங்கன்னா இப்போ தூண்டல் போட கிளம்ப போகுது நினைக்கிறேன். தூண்டலோட சங்கம் இங்கே கிளம்புது. இங்கே அளவுக்கு மழையில் பார்த்தியா ப்ரோ? எப்படிண்ணே இந்த மழை நமக்கு கோசம் கொடுக்குது இப்போ ஒரு ஒரு சைட்டாக.
எதை போகுதாங்க.
இங்கே பாருங்களேன் நண்டாப்பா, இது
நம்ம வாயை கொஞ்சம் கொஞ்சம் மூடி தர மாட்டோம்.
என்ன வாய கொஞ்சம் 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 போயிட்டு வர கொஞ்சம்
என்னடா இல்லை நான் சொன்னா போல அப்படி பையா போ. சரி மழை இல்லை பையா அப்படி சைடா போ போயிட்டா.
இந்த போயிட்டு வரேன்.
நல்லா போகுது வா. மழை காலத்தில் வந்து வீடியோ எடுக்க வந்து போட்டு மழை வருது மழை வருதுண்டா மழை ஏற்றுக்கொள்ள மாட்டான் நம்மளெல்லாம். இது அதில் சீசன் இப்போ அது பெஞ்சு தான் ஆகும். இப்போ அந்த அம்மா என்ன சொன்ன அப்போ அதான் யூடியூப் அதான்டா யூடியூப்புக்காரன் அப்படி சொல்லுவோம் இப்படின்னு சொல்லுவோம்.
சொன்னதை நீங்கள் அப்படி சொன்னதை நீங்கள் அப்படி சொன்னதை
பார்க்குறவ நம்மளை எங்கெங்கே போதோ. இது என்னடா ரோட்டு ஒரு மார்க்காக போகுது ப்ரோ. ஆமாம் இந்த ரோட்டு எங்கே அடித்து உடச்சிட்டு போயிருக்கு போல.
பள்ளம் போய்
எதால ஏறுவோம், இதுக்கு மேலே ஏறணும். என்ன இது கிட்டடியில் வந்த மாதிரி போயிருக்கலாம்.
ரெண்டு வயசு
யாரை பார்த்து என்ன சொன்ன நீ? நம்மளை அப்படிப்பட்ட டிரைவர் தெரிந்தானே உனக்கு? இது வெள்ளத்தில் அடிச்சு போட்டு போன போக்கு தாண்டா இது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கடும் வெள்ளம் விளையாடி இருக்குது. தாண்டவம் உக்கிர தாண்டவம் ஆடிட்டு தான் போயிருக்கு. கிடக்கிற கரவலை அடிச்சு இழுத்துட்டு போய் அங்கால விட்டுருக்கு.
வயலுக்குள்ள முன்னாடி
வகையில் மூடி விட்டு போயிருக்கு. நில்லுங்க வாரன்ட்டு. இங்கே பக்கம் அந்த குடில் சைடை கொஞ்சம் காட்டு போகிற அப்படியே. அடுத்த பக்கம் கையை கிறுக்கு, இடது பக்கம் மாற்று. இங்கே பாருங்க, இங்கேல உண்மையாகவே கஷ்டப்பட்ட குடும்பங்கள் நிறைய இருக்குது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட குடும்பங்கள், கஷ்டப்பட்ட குடும்பங்கள். இப்போ நேராக அப்படிங்க இல்லை நாளைக்கு அரசாங்கத்தால் கட்டி கொடுத்துப்பாங்க எனக்கு இந்த வீடெல்லாம். கண்ணு கட்டுறதுனா சோளம் தான். ஓண்டா சோளம் தோட்டம் தான் ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டாக மற்ற இதால் வந்து ஏறிக்கொண்டோம். இப்போ இது என்ன ஊரை தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஊரை சுற்றி சுற்றி வேறு வேறு ஊர்களை வந்து ஏறிக்கொண்டே இருக்கோம். என்னென்ன ஊரை தெரில, எல்லாம் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு சரியா. இது என்னடா புது சிஸ்டமாக இருக்குது இந்த பாலமெல்லாம். இங்கே கொஞ்சம் நோட் பண்ணியா?
அந்த காலத்து
அந்த காலத்து பாலமா? கோயிலை கொஞ்சம் இடம் அப்படியே பழைய கோயில் ஒன்று நினைக்கின்றது, கட்டுப்பட்ட மாதிரி கிடக்கு அப்படியே.
இங்கெல்லாம் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் விளங்கிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன விளங்கியிருக்கு உங்களுக்குலாம்? இதில் கூடுதலாக விவசாயத்தை நம்பி மக்கள் ஃபுல்லாகவே இங்கே வயல் காணிகளும் தோட்டங்களும் தான் கூட இங்கே நம்மளோட ஊர் பக்கம் இருக்கிற மாதிரி. சோளம்லாம் அடுக்கிறேன்டா இங்கே வந்து எடுங்க, கொஞ்சம் மலிவாக கிடைக்கும்னு நினைக்கேன். நான் பெரும்பாலும் என்ன மாதிரி நம்ம அப்டேட் பண்ணலை, கேட்டு போட்டு சொல்கிறேன் வரேன்டா உங்களுக்கு. ஏதாவது சரியான மழை ஒன்று பெய்யுது.
வந்து ரெண்டு போய்
இப்போ தோட்டம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக. ஆனால் அழுகிட்டு எல்லாம் தண்ணி நின்றுருக்கு. என்னடா அப்புறம் ஃபுல்லாக
அது புல்லு தான் ப்ரோ அழுகி போய்.
இல்லைடா. அந்த இதெல்லாம் புடலங்க தோட்டம் நடக்கு பார்த்தியா? இதெல்லாம் அவ்வளோத்துக்கு வெள்ளம் வந்து நின்றுருக்கு. இந்த ஏரியா அவ்வளோத்துக்கு உடைக்கிற அவ்வளோத்துக்கு தண்ணி நின்றுக்கணும். இடையில இப்போ நம்ம யூட்டன் போட்டு ஊரை நம்மளோட ஏரியாவுக்கு போகிறது வழி தேடணும் போல. இப்போ இருக்குடா நமக்கு கோகுல் மாத்தாச்சி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மழை சாதுவாக தூறிக்கொண்டே இருக்கு. தூத்தல் மழை ஒன்று பெய்யுது இடந்து தீய தொல்லையாக இருக்குது. வீடியோ எடுக்கிற டைமை மட்டும் பெய்யா விட்டுச்சுன்னா காணுமே. என்ன ப்ரோ
லேட்டாக அந்த இது காய்ச்சி இழுத்து முடித்து விட்ட கொப்பரை கிடச்சி இழுத்துறேன்.
நித்திர கொள்றது தான் இருக்காண்டா இங்கே.
புள்ளி
ஆமாம், அதை இல்லை நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறோம். இங்கே தண்ணி அடி பைப்பை பார்த்தியா? நம்மளோட ஏரியா வந்து வெட்டாந்துட்டு போல அந்த வெட்டை தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. இப்படியே நம்ம பதிலைக்கு போயிடுவோமோ வண்டியை விட்டுட்டு?
இது எந்த ரோட்டுன்னு
இப்போ எங்கே ஏறுது தெரியல பேர். அந்த ஐயா ஒரு ஆள் வாராரு உண்டா ஐயாட்ட கேட்போம், ஐயா இது என்ன ஊருண்டு?
அங்கே போயிட்டு அடிச்சுட்டோம்.
வா ஐயா, என்னம்மா சும்மா இருக்கீங்களா?
ஓஹோ, இதான் வேப்பட்டம் மாடியோடு.
இது என்ன ஊர் இது? வேப்பவட்டம்
அது அங்கே முன்னுக்கு வேப்பட்டம், இது மாடியோடு ஓடு.
மாவடி, மாவடி ஓடு. அதுக்கு அங்கால என்ன ஊர் இருக்கு?
ஓய், அதுக்கு அங்கே அதில் போகணும், இங்கே போகணும்.
அங்கால ஊர்
புல்ட்டு மாவோடு, புல்ட்டு மாவோடு, புல்ட்டு மாவோடு.
புல்லு புட்டு மாவடா
இந்த ரோட்டில் போனால் திரு ரோட்டுக்கு போய் வரலாம். ஈரக்குளம், பெரிய வட்டவான்.
ஈரக்குளம். அது எந்த ரோட்டில் போயிடணும்? அது
அப்படியே துருமையில் போய் இப்படி போகிறோம்.
திருமலா போய் இப்படி ஈரல குளம் அப்படியே
ஓ, மீன் அடி.
வலது பக்கம் திரும்ப என்ன அப்படியே இந்த பக்கம் ரோட் வருது, பக்கத்தில் வருது.
ஓ, இந்த பக்கம்.
தூரம் இன்னும் போகணுமா?
இந்த கொஞ்சம் தூரத்துக்குள்ளே வந்துடும்.
கொஞ்சம் தூரம் வந்துடணும் ஐயா.
ஓ, வந்துடும்.
சரியா, சந்தியில் கடை இருக்குது, வலது பக்கம் திரும்பினா ஈரல குளம் வந்து ஏரியா வருது அப்படியே.
கடை இருக்கு, அந்த சந்திர கடை இருக்கு. ஓ, ஐயோ ஐயோ,
சரி வாரமா. ஈரல குளம் இந்த இடத்துக்கெல்லாம் போகணுன்றது இந்த டாக்கெட் ப்ரோ நம்மளை. என்ன ஆமிக்காரன்ட கேம்ப் வருது.
வீட்டுக்கு
ஓ நீட்டுக்கு மட்டும் அவன்கிட்ட போய் நாடி வாங்குறதுக்கு நீட்டுக்கு முர்றாவான். எப்படா அண்டு திருறான் வெளுக்கிறதுக்கு ஷார்ட் இல்லாமல். என்னது பம்பிங் போட்டுக்காங்களா வருது? என்ன பாலத்தை கலட்டி கலட்டி வச்சுக்கானல்லடா.
அங்கே உடஞ்ச பாலத்தை
உடஞ்ச பாலமா இல்லை இதில் கடந்த பாலமோ தெரியல.
இங்கே புது பாலம் போட்டாங்க.
நான் சொன்னேன் அந்த வரைக்கும் அந்த உடஞ்சிக்கு பார்த்தியா அந்த பாலம் தானே, இதில் இருந்த பாலம் தானே சொன்னேன். ஒருத்தன் சொன்னா கேட்க மாட்டேங்க. நீங்கள் நான் நம்ம சொன்னா என்ன இவர்த்தையும் ஒரு இதுன்னு இருக்கு. ஒருத்தன் நின்று எடுப்போம்பா. வா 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 வா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாலம் உண்டு. அது அப்படியே உடஞ்சி, முதல்ல உடஞ்சிக்கா இல்லை இப்போ உடஞ்சிக்கிறதில்ல. அந்த இடத்துல நல்லா தண்ணி வருது. இப்போ நம்ம போய்க்கல, அதையும் பார்ப்போம். இது வந்து இந்த பாலம் மாவடியோட இது வந்து இங்கே இருங்க. இந்த பாலத்தை காட்டுறேன். உடஞ்சிருக்கு அது பார்த்தீங்களா? மாடெல்லாம் வருது ப்ரோ. பைக் சைட் ஆகிடுது.
கவலைப்படாங்க, பேச்சுக்குள்ள விட மாட்டேன். அதில் வேற ஒன்றும்.
ஃபேஸ்புக்கெலாம் வர மாட்டேங்க நீங்கள். டைரெக்டாக நீங்கள் யூடியூப்பில் வந்துடுவீங்களே. யாரா அவரை பின்னுக்காராலண்ணே. இது என்ன ஊர் ப்ரோ? அது மாவடியோடனே. Right right. அவர் அதுக்கேற்ற மாதிரி போஸ்ட் கொடுத்தா போறாரு பார்த்தீங்களா? அவர் வடிவா தான் இருக்கார் அவரு. அவருக்கு என்ன வர பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.